யாழ்ப்பாணம் ஊரிக்காடு கம்பர்மலையை பிறப்பிடமாகவும் கனடா Toronto வை வதிவிடமாகவும் கம்பர்மலையை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த சின்னையா சின்னராசா அவர்கள் பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற சின்னையா முத்துப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற பொன்னம்பலம் தங்கம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற தங்கரத்தினம் அவர்களின் அன்பு கணவரும், சவுந்தலா, தவராசா, சுகந்திரா, காலம் சென்ற தங்கராணி மற்றும் யோகா, ஜெயா, ஜெயராசா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காலம் சென்றவர்களான சந்திரன், தெய்வேந்திரம் மற்றும் குணம், மன்மதன், வசந்தி, கோஹினி ஆகியோரின் மாமனாரும், பவா, சுஜா, செந்தில், நிவேதன், நிலானி, கண்ணன், கோபி, லவன், லக்ஷன், லக்ஷி, மதுஷன், ஜனனி, அபிநயா, திவ்யன் ஆகியோரின் அன்பு பேரனும், கிருஷாந்த், ஷாருகாந்த், ஜந்தூரி, விதுஜன், ரித்தீஸ் ஆகியோரின் அன்பு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் தவராசா. அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.